வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமை. நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சிம்பிளாக இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையை நாங்கள் எங்கள் வீட்டில் கொண்டாடினோம். படையலெல்லாம் எதுவும் போடலைங்க. இந்த வருஷத்துலேருந்து தான் புரட்டாசி சனிக்கிழமை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து நேற்றே பார்த்திங்கன்னா மாவிளக்கு கோலம்லாம் போட்டு வச்சு இன்றைக்கி விளக்கேற்றி சின்னதாக வாழைப்பழம் அபிஷேகம் வச்சு கும்பிட்டாச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் புரட்டாசி சனிக்கிழமை இன்றைக்கி இப்படி கொண்டாடி முடித்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி சூப்பு நான் செஞ்சேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அது உங்களோடையும் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, அது நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி விதை, சீரகம், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி இலை, அப்புறம் பச்சை மிளகா 1. தக்காளியை வந்து நான் மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். இல்லை முழுசாக கட் பண்ணியும் கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வடைச்சட்டி வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய், அது போதும். நான் வந்து ஒரு டம்ளர் சூப்பு தான் வச்சேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஆயில் வடைச்சட்டியில் ஊற்றிட்டு இதில் வந்து கொஞ்சமாக சீரகம், நான் வந்து ஒரு ஆளுக்கு செய்கிறனால ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், இடித்த கொத்தமல்லி விதை, அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு சிறிய துண்டு, பூண்டு வந்து ஒரு பூண்டு இடிச்சுக்கிட்டேன். இதையெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா வறுத்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பச்சை மிளகா 1, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, அந்த வேர், இதெல்லாம் அந்த தண்டு, கொத்தமல்லி இலை இல்லை, கொத்தமல்லி தண்டு, அந்த வேர், அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணி இதில் போட்டு எண்ணெயில் வதக்கிட்டேன். வதக்கிட்டு பூண்டும் போட்டாச்சு. பூண்டு, இஞ்சி எல்லாம் நான் போட்டு நல்லா வணக்கணுன்னு பார்த்திங்கன்னா இது கூட வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அதாவது நான் ஒரு டம்ளருக்கு நான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கேன். நீங்கள் எத்தனை டம்ளர் சூப் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு நான் கொஞ்சம் எல்லாமே அரை அரை ஸ்பூன் போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி இன்னும் கொஞ்சம் எச்சா ஊற்றிட்டு நம்ம வந்து இதை கொதிக்க வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். உப்பு வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கான அளவு உப்பு. இது வந்து ஒரு டம்ளர் சூப்பு ஆச்சு. இப்போ வந்து இது ஒரு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த எல்லா சாரெல்லாம் அந்த தக்காளி சூப்பில் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலையை கட் பண்ணி இந்த கொதிக்கும் போதே கொஞ்சம் போட்டுக்கலாம். மீதி கொத்தமல்லி இலையை வந்து நாம் சூப்பு வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இது மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5-10 நிமிஷம் நல்லா கொதித்து ஒரு டம்ளர் சூப் அளவு வந்துருச்சு. இப்போ வந்து இதை நான் வந்து வடிகட்டிட்டு நல்லா அந்த வடிகட்டியில் இருக்க அந்த தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு அதோட சாரெல்லாம் இந்த கிண்ணத்தில் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த சூப்பு வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. எனக்கு சளி பிடிச்சிருக்கு, தொண்டை வந்து கரகரன்னு இருக்குது. இது குடித்தங்காட்டிக்கு அவ்வளோ ஒரு இதமாக சூப்பராக இருந்தது. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பு அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த மேலே இருக்க அந்த திப்பியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அதுலேயே நல்லா கரண்டியில் நல்லா தேய்ச்சி மசிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல சூப்பு, திக்கான சூப்பு கிடைக்கும். ரொம்பவே அருமையாக இருக்குது. மக்களே, நான் வந்து புரட்டாசி சனிக்கிழமை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இது பண்ணுறேன். அதனால் இன்னும் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் என்னென்ன பண்ணுனா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எதெல்லாம் சனிக்கிழமை சாமிக்கு எப்படி வழிபடலாம் அப்படின்னு ஏதாவது சின்ன குறிப்பு இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலையை போட்டு சூப்பை நம்ம இப்போ சூடாக குடிக்க போகிறோம். நான் இப்போ இந்த சூப்பை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டு
தக்காளி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சூப் ரொம்பவே சூப்பராக இருந்தது, தொண்டைக்கு இதமாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே அந்த தக்காளி சூப்பு வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மங்கெல்லாம் போயிடும். தொடர்ந்து நம்ம அந்த தக்காளி சூப்பு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா, தக்காளி சூப்பாக இல்லைன்னா ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மங்கெல்லாம் மறைஞ்சு ஸ்கின்னு வந்து நல்லா பிரைட் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பாவோ ஜூஸாவோ ஏதோ ஒன்று அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் தினமும் ஒரு 1 மினிட் வீடியோ வரும். தனலட்சுமி vlogல இருந்து டெய்லி ஒரு 1 மினிட் வீடியோ வரும். அதை மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட என்னோடய வீடியோ முடிச்சுக்கிறேன். டெய்லி ஒரு 1 மினிட் வீடியோ வரும். என்னோடய ஷார்ட்ஸும் இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
மறக்காமல் இந்த சேனல் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி சூப்பு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த 1 மினிட் வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.